நம்ம அசுதோஷ் அடிச்சு அடியை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்பிரீத் பும்ராவே ஓடி வந்து பாராட்டுவாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா சரியான மேட்ச்னே சொல்லாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு தான் மும்பை டீம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் மும்பை டீமுக்கு சரியான பயத்தை காமிச்சிட்டாருங்க. நம்ம அசுதோஷ் எங்கேயோ இருந்த மேட்சை கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு வந்துட்டாருங்க. பஞ்சாப் டீம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரனுக்குலாம் 4 விக்கெட்ஸ் வந்து இழந்துட்டாங்க. அதுவும் 4 ஓவரில் 4 விக்கெட்ஸ் வந்து இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க நம்ம அசுதோஷ் அண்ட் சஷாங்க் சிங் ரெண்டு பேருமே செம்மையா ப்ளே பண்ணாங்க. நம்ம சஷாங்க் சிங் வந்து பார்த்தீங்கன்னா 41 ரன்லேயே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம அசுதோஷ் மட்டும் தாங்க தனி ஆளா போராடினாரு. மும்பை டீமோட போலிங்கை பத்தி எல்லாருக்குமே தெரியும். நல்ல போலிங் அட்டாக் தான் வச்சிருக்காங்க. இருந்தாலுமே எல்லாத்தையும் போட்டு பிரிச்சு மேஞ்சிட்டாருங்க. இதுக்கப்புறம் பஞ்சாப் விளையாடுற எல்லா மேட்சுமே இப்படி தாங்க போக போகுது. ஏற்கனவே ஒரு தடவை அப்படிதான் 2 ரன் வித்தியாசத்துல கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு தோத்தாங்க. அதுலயும் அசுதோஷ் அண்ட் சஷாங்க் சிங் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நல்லா வந்து ப்ளே பண்ணாங்க. கடைசி ஓவர் வரைக்கும் போயிட்டு நல்லா ஸ்கோர் பண்ணி 2 ரன் வித்தியாசத்துல வந்து தோத்தாங்க. இப்போ இந்த மேட்ச்லுமே ஆல்மோஸ்ட் வந்து ஜெயிச்சிட்டாங்க கூட சொல்லாங்க. கடைசி ஓவர்ல மட்டும் ரன் அவுட் ஆகல அப்படின்னா மேபி இந்த மேட்ச் ஜெயிச்சிருக்க அதிக வாய்ப்பு இருந்திருக்கும். கடைசி ஓவர்ல நம்ம ககிசோ ரபாடா வந்து ரன் அவுட் ஆயிருவாருங்க. அதனால இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஆல் அவுட் ஆயிடுவாங்க. மீதி 5 பால் இருக்குங்க. அடிக்க வேண்டிய ரன் வெறும் 10 ரன் தாங்க. ஒரு 6 ஒரு 4 அடிச்சாலே மேட்ச் வந்து முடிஞ்சிருக்கும். பட் ஆல் அவுட் ஆனதுனால பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து 9 ரன் வித்தியாசத்துல இந்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்ச் வின் பண்ணாங்க நம்ம ரோஹித் சர்மா, ஜஸ்பிரீத் பும்ரா, சூரியகுமார் யாதவ் எல்லாருமே ஓடி வந்து நம்ம அசுதோஷை வந்து பாராட்டுவாங்க. கண்டிப்பா நம்ம அசுதோஷ் வந்து இந்த அளவுக்கு ப்ளே பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆனா செம்மையான கேம் பிளே தாங்க இது. ஓகே, நம்ம அசுதோஷோட இந்த கேம் பிளே பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.